ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி, ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி, ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி, ஜெய் சிம்மத்தில் அமர்ந்தவளே போற்றி, ஜெய் உன் பாதம் பணிந்தோம் போற்றி, ஜெய் கோருமரம் தருபவளே போற்றி, ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா.
ஆடி வருகிறோம், உன்னை தேடி வருகிறோம், ஓடி வருகிறோம், உன்னை நாடி வருகிறோம். ராகு கால பூஜைக்குத்தான் வந்தோமே, எங்க நல்ல காலம் பிறந்துடுச்சு என்றோமே. ராகு கால பூஜைக்குத்தான் வந்தோமே, எங்க நல்ல காலம் பிறந்துடுச்சு என்றோமே. நினைச்சதெல்லாமே நிறைவேறும், மனசு குறையெல்லாம் வெளியேறும். புதுசா வாழ்க்கைதான் உருவாகும், புதுசா வாழ்க்கைதான் உருவாகும். நம்ம வருங்காலம் அத்தனையும் வளமாகும், நம்ம வருங்காலம் அத்தனையும் வளமாகும். ஆடி வருகிறோம், உன்னை தேடி வருகிறோம், ஓடி வருகிறோம், உன்னை நாடி வருகிறோம்.
பேரிச்சம்பழத்தை படைச்சு வச்சு நெய்வேதி அம்பாளுக்கு செய்ய வேணுங்க. நல்லெண்ண நெய்யில் விளக்க ஏத்தி நல்ல வரம் அம்மனிடம் வந்து வாங்குங்க.
பக்தி மனதோடு வேண்டி வேண்டி கேட்டாலே முக்தி பெறலாமே அவள் அருளாலே. பக்தி மனதோடு வேண்டி வேண்டி கேட்டாலே முக்தி பெறலாமே அவள் அருளாலே. ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா நாமம் நாமம் சொன்னாலே.
ஜெய் நன்றாக குரு வாழ்க குருவே துணை. ஜெய் நன்றாக குரு வாழ்க குருவே துணை. ஜெய் நன்றாக குரு வாழ்க குருவே துணை. ஜெய் நன்றாக குரு வாழ்க குருவே துணை.
குருவே உமை வணங்கும் தினமும் என் மனமும், இறைவி தன் அருளும் நின் செயலால் தினம் நிகழும். அவள் சொல்லும் வார்த்தைதான் குரு ஏற்றும் தீபம். குருவே உமை வணங்கும் தினமும் என் மனமும், இறைவி தன் அருளும் நின் செயலால் தினம் நிகழும். ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் பிரத்யங்கிரா. அவள் பாதம் தொட்டால் குறை தீர்ந்து போகும். உம் ரூபில் தானே இறை வந்து பேசும். இறை தேடித்தானே வருகின்ற கூட்டம் உம் ஆசி பெற்று அடையும் முன்னேற்றம்.
ஜெய் பிரத்யங்கீரா உந்தன் ராகு கால பூஜை. ஜெய் பிரத்யங்கீரா உந்தன் ராகு கால பூஜை தந்து
வாழ்வில் விளக்கேற்றும் பிரத்யங்கிரதாச சுவாமி.
உமை வணங்கும் தினமும் என் மனமும்.
ஜெய் பிரத்யங்கிரே ஜெய். நன்றாக குருவாழ்க, குருவே துணை. இந்த ஆடி மாதத்துல நம்ம அம்பாளை பிடிச்சா நமக்கு என்ன வரும்? ராகுகால பூஜை பண்ணா நம்ம அவளை தேடி போறோம். ஆனா இந்த ஆடி மாதத்துல நீ ராகுகால பூஜை பண்றியோ பாதகமல பூஜை பண்றியோ இல்ல, என்ன பூஜை பண்ணாலும் இந்த ஜெய் பிரத்யங்கிராவை பூஜை செய்தாலே உன்னை தேடி வருவார். ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா என்ற மந்திரத்தை சொன்னாலே உன்னை தேடி வருவார். இதுதான் அந்த ஆடி மாதத்துக்கு சிறப்பு. நட்சத்திர தேவதை, திதி நித்யா தேவதை, கிரகங்கள் எல்லாரையும் தெரிந்தும் தெரியாமலும் நம்ம ராகுகால பூஜையின் மூலமாக வழிபடுகின்றோம். இது ரகசியம். அந்த ரகசியத்தை இன்னைக்கு உடைக்கிறோம் உங்களுக்கு. எப்படி தெரிந்தும் தெரியாமலும் இத்தனை தேவர்களையும் இத்தனை நட்சத்திர தேவதைகளை அத்தனை பேரும் இவங்க எல்லாரையும் வழிபடுறோம், நவகிரகங்கள் உட்பட. அப்ப தெரிஞ்சு தெரியாம இவ்வளவு பேரை வழிபடுறோமே, ராகு காலத்துல விளக்கேற்றினா என்ன நடக்கும்? விளக்கேற்றி பூஜை செய்தால் அன்றன்று வரக்கூடிய தீய வினைகளை அன்றன்றே பஸ்மம் ஆக்குறீங்க. என்ன ஆக்குறீங்க? அன்றே பஸ்மம். உன் வாழ்க்கையை நீ வாழணும்னு நினைச்சா ஒரு குரு ஒரு தெய்வம் பிடித்து கொண்டால் அந்த தெய்வமும் குருவும் உங்களை வழி நடத்துவார்கள். உங்களுக்கு நல்லது கெட்டது உங்களோடு சொல்லி தருவார்கள். நீங்கள் அதைப்படி வாழ்க்கையை வழி நடத்திட்டு போனீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க எதை வேணா அடையலாம், எதை வேணா அடையலாம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த குரு பூர்ணிமா அன்னைக்கு இந்த மண்ணை மிதிச்ச அத்தனை பேருக்கும் இந்த உலகத்தில் எந்த மூலையிலிருந்து ராகுகால பூஜை செய்யக்கூடிய அடியார்கள், பாதகமல பூஜை செய்யும் அடியார்கள், இன்னும் பரிகார பூஜை செய்த அடியார்கள், பூஜையை ஆரம்பிக்க நினைக்கின்ற அடியார்கள், இன்று இந்த மண்ணை மிதித்த அடியார்கள், குழந்தைகளை தூக்கிட்டு வந்திருக்கிற அடியார்கள் எல்லோரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும். பக்தியை பெருக்கிக் கொள்ளுங்கள், சக்தியை பெருக்கிக் கொள்ளுங்கள். அந்த சக்தி உங்களை காப்பாற்றும். ஜெய் பிரத்யங்கிரே.
பூஜைகள் செய்து யாகங்கள் செய்து மக்களை காக்கும் உம் பங்கு பெரிது. அம்பாளின் அருளால் சுவாமியின் வரவால் இனி மக்கள் நாமே நல்வாழ்வு பெறவே. ஜெய் பிரத்யங்கீரா உந்தன் பாத கமல பூஜை. ஆ, ஜெய்.
வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று நடுநிசி பிரத்யங்கரா ஹோமம் மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும். ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமி அவர்களை நேரில் சந்திக்க நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் நாற்பது, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. அலுவலகம் எண்பத்தி ஒன்று, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை பதினேழு. நமது ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.